ஓம் கம் கணபதே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இதுவரை நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் முக்கிய தகவல்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இன்று ஐப்பசி பௌர்ணமி. ஐப்பசி பௌர்ணமியில்தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்வார். சிவபெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை போக்கிய தினமும் இந்த அன்னாபிஷேக நன்னாள்தான். ஒரு காலத்தில் பிரம்மனுக்கு 5 தலை இருந்தது. பிரம்மனின் அகந்தையை போக்க சிவபெருமான் 5 தலைகளில் ஒன்றை கொய்து நான்முகன் ஆக்கினார். பிரம்ம கபாலம் சிவபெருமானின் கையில் ஒட்டிக்கொண்டு பிரம்மஹத்தி தோஷத்தை ஏற்படுத்தியது. ஐப்பசி பௌர்ணமி அன்று ஈசன் கபாலீஸ்வரர் என்னும் திருநாமத்தோடு பிச்சாடனர் உருமாறி பூலோகம் வந்தார். காசியில் அன்னபூரணி ஈசனுக்கு அன்னமிட ஈசனின் கையில் ஒட்டி கொண்டிருந்த பிரம்ம கபாலம் கீழே விழுந்தது. பிரம்மஹத்தி தோஷமும் நீங்கியது. ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். ஐப்பசி அன்னாபிஷேகத்தில் ஒரு நாள் நாம் சிவதரிசனம் செய்தால் நம்முடைய பல ஜன்ம பாவம் போய்விடும், சொர்க்க பதவி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.